நடிகர் kalaiyarasan பா ரஞ்சித்துடைய நண்பர் அப்படின்ற காரணத்துக்காகவே அவர் வந்து ஒதுக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ரஞ்சித்தினுடைய நண்பர் அப்படிங்கிறதுனால என்னை வந்து தவிர்க்கிறாங்க, ஏதோ ஒரு முத்திரை குத்த பாக்குறாங்க திரும்ப திரும்ப ஒரு வருத்தத்தோட.
நான்
நான் இவ்வளவு திறமையுள்ள நடிகராக இருந்தாலும் கூட என்னைய வந்து இந்த மாதிரி ஒரு பிராண்ட் பண்றாங்க அப்படின்னு வருத்தமா சொல்லியிருக்காரு. அது ஏறக்குறைய அது இருக்கு. ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இந்த மாதிரியான ஒரு ஒரு பிளவு ஏற்பட்டு, யாரு அவர் என்ன பேக்ரவுண்ட், நல்ல கலைஞர்களுக்கான வாய்ப்பு இல்லாம பறிபோய்கிட்டு, இதை வந்து தவிர்க்கணும். இதை உடைக்கக்கூடிய வேலையை அங்க இருக்கக்கூடிய கலைஞர்கள் தான், இயக்குநர்கள் தான், டெக்னீஷியன் தான் செய்யணும். இல்லை, அவர் தான் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, என்னை அந்த மாதிரியான ஒரு முத்திரை குத்தி ஒதுக்கப்படுறாங்க, மற்ற யாரும் பெருசாக வாய்ப்புகள் கொடுக்கறது இல்லை. அதாவது நடிகரை வந்து நீங்கள் அவர் பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் நீங்கள் அவரை வந்து முதல்ல வந்து க கன்சிடர் பண்ணணும், பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் அவர் படத்தில் புக் பண்ணணும். அவர் யார், அவர் எங்கேருந்து வர்றாரு, அவர் யாருடைய ஃப்ரெண்டு, அவர் யார் படத்தில் நடிச்சாருங்கிறதெல்லாம் வந்து பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு நல்ல கலைஞர்களுக்கு, நல்ல டெக்னீஷியன்ஸ்க்கு அலை டெக்னீஷியனுக்கு அழகு கிடையாது. முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நடிகர்கள்ல kalaiyarasan.
அதாவது எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்துக்கான நூறு சதவீத அர்ப்பணிப்பு கண்டிப்பா கொடுக்கக்கூடியவர்.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ். இப்போ நீங்கள் முதல் படம் பார்த்தீங்கன்னா மதயானை கூட்டம் பார்த்தோம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த பக பகுதியில் பார்த்தீங்கன்னா சாதி மதங்களை தாண்டி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ்.
வட்டார்
அந்த பாடி லாங்குவேஜை பிடிச்சி அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வட சென்னையோட அந்த பாடி லாங்குவேஜ் அப்படியே பண்ணியிருப்பாங்க.
வட சென்னையுடைய
பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், இந்த டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பெர்ஃபெக்டாக பண்ணி. இந்த பக்கம் வாழை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடு உள்ள அந்த ஸ்லாங்கு லாங்குவேஜ்.
தொட்டா செத்துருவாங்களாமே, பார்க்கலாம் யார் சாவறான்னு.
raguvaran என்ன பண்ணுவார்னா, ஒரு கேரக்டரை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த கேரக்டருக்கு ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க. ஒரு பத்து ரெஃபரன்ஸ். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சார் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாளை காலைல போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்க. இந்த போலீஸ் ஆஃபீஸர்ல எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க வித்தியாசம். ஒரு அடாவடியான சப் இன்ஸ்பெக்டர், ரவுடித்தனமான சப் இன்ஸ்பெக்டர்னா நார்மலாக யூனிஃபார்ம் போட்டு பைக்கில் வந்து நல்லா இருக்கா சார்? அவன் வந்து யூனிஃபார்மே சட்டை கழட்டி விட்டுட்டு காலை தூக்கி வந்து மேலே பைக்கில் வச்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு இவராக அதை வந்து எனக்குரிய அந்த மாதிரி தான் kalaiyarasan நிறைய சின்ன சின்ன விஷயத்தை கூட நோட் பண்ணி பண்ணுறது. இல்லை, வருத்தம் தான் உண்மையிலேயே. kalaiyarasan நல்ல நடிகர் தான், அவர் ஏன் சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க தமிழ் சினிமாவில்ங்கிற ஒரு கேள்வி.
ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலயும் வர என்ன எப்ப பார்த்தாலும் செத்துற மாதிரியே காட்டுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
செத்துற மாதிரி காட்டுறாங்கன்னு வார்த்தை, ஏன் ஏன்டா சாக வைக்கிறீங்கன்ற மாதிரி கூட கேட்டிருப்பாப்புல. அது என்னமே தெரியல. ஒரு படத்தில் அவர் சேர்த்து இறந்த மாதிரி நடிச்சு அவர் ஹீரோவா அந்த படம் ஓடிடுச்சு. இப்போ எல்லா படத்துலையும் அதே மாதிரி வைங்க. சினிமாவே சென்டிமெண்ட்ல உள்ள ஒரு ஃபீல்டு தான், இண்டஸ்ட்ரி தான். அப்படி இந்த மாதிரி பண்றாங்க. இப்போ அவர் சொன்ன விஷயம் நம்ம முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா,
எழுதுறதுக்கு முன்னாடி சாவுன்னு வந்தால் என் பேர் எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வர்றது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் zubair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் kalaiyarasan எல்லாராலையும் அன்பு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர். மெட்ராஸ் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பண்ணியிருந்தார். அவர் வந்து பா ரஞ்சித்துடைய நண்பர் அப்படின்ற காரணத்துக்காகவே அவர் வந்து ஒதுக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சாதியம் வந்து தமிழ் சினிமால கொடிகட்டு பறந்துகிட்டு இருக்குதுங்களா?
இல்லை இல்லை, அது காலங்காலமாகவே இருக்குது. இசைஞானி இளையராஜா அப்படிங்கிற ஒரு நபர் தனக்கான ஒரு நாற்காலியை, தனக்கான ஒரு இடத்தை தானே உருவாக்கி அதில் உட்காந்துருக்கிற ஐம்பது வருஷமாக. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அப்படி ஒரு சிலருக்கு அது தண்ணி த எல்லாம் எவ்வளோ பெரிய கேட்டை போட்டாலும் உடச்சி உள்ளே வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு காலகட்டங்கள் வந்து டிஜிட்டல் சினிமாவாயிருச்சு. டிஜிட்டல் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு எல்லாமே ஷார்ட் டைமாக தான் இருக்கிறாங்க ஆர்டிஸ்ட். ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுறாங்க, போயிடுறாங்க. ஒரு ஹீரோயினாக ஒரு படம் ரெண்டு படம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க யார் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னே தெரியல. அப்புறம் அப்படி தான் இந்த இந்த காலகட்டங்களில் வந்த ஒரு நடிகரில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நடிகர்களில் kalaiyarasan.
அதாவது எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்துக்கான நூறு சதவீத அர்ப்பணிப்பு கண்டிப்பா கொடுக்கக்கூடியவர். வாழை படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அந்த ஊர்க்கார பையன் அப்படி வர வேலை செய்யற பையன் மாதிரி தான் தெரிவாரு.
இல்லை, கலையரசனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஒரு ஏரியாவில், இந்த தமிழ்நாட்டில் சவுத் தமிழ்நாடு, நார்த் தமிழ்நாடு, கொங்கு தமிழ்நாடு, இந்த மூணு பக்கம் எடுத்துக்கலாம் வச்சுங்களேன்.
அது
ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும்.
ம் ஆமா.
ஒரு பாடி லாங்குவேஜ் நம்ம ஸ்லாங்கை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பாடி லாங்குவேஜே இருக்கும். அது பெர்ஃபெக்டாக வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் அதை பிடிக்க முடியும். இப்போ நீங்கள் முதல் படம் பார்த்தீங்கன்னா மதயானை கூட்டம் பார்த்துருப்பீங்க.
ம் மதுரை சார்ந்து
மதயானை கூட்டத்தில் அதாவது உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வட் அந்த பக பகுதியில் பார்த்தீங்கன்னா சாதி மதங்களை தாண்டி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும்.
வட்டார
அந்த பாடி லாங்குவேஜை பிடிச்சி அந்த படத்தில் பண்ணியிருப்பாப்புல. அந்த படத்தினுடைய டைரக்டர் விக்ரம் சுகுமார் சமீபத்தில் கூட இறந்து போனார்.
ம்
அவர் என்னுடைய ஃப்ரெண்டு தான். அவர் தான் வந்து அந்த படத்துக்கு கலையரசனுக்கு டப்பிங் பேசியிருப்பாப்புல. எனக்கு அந்த படம் பார்க்குறப்ப எவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காப்புலையே, சின்ன சின்ன மாடுலேஷன் கூட, சின்ன சின்ன அந்த ஆக்ஷன் கூட. ஒரு சீன்லாம் அந்த மாமா தாய் மாமா வந்து ஒரு செயின் வாங்கிட்டு வருவார். நீ இவ்வளோ பெரிய செயின், புல்லு மாதிரி ஒரு செயின் வாங்கிட்டு வந்துருக்கிற, விட்டு ஆடு தின்னுட்டு போயிருமே அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். அந்த அதில் பண்ணியிருப்பாப்புல. அதை அந்த அப்படியே பண்ணியிருப்பாப்புல. இந்த மொட்டையை அடிச்சுட்டு தலையில் ஒரு ஒரு டவலை கட்டிக்கிட்டு அவர் பேசுகிற டா மாடுலேஷன் இதெல்லாம் நம்ம ஊரில் பல ஆட்களை பார்த்த விஷயம். அப்படியே பண்ணியிருப்பாப்புல. யாரெல்லாம் இந்த நடிகர் இவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு, இந்த வாய்ஸும் கூட நமக்கு இங்கே ஃபெமிலியரான வாய்ஸ். அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த வாய்ஸு இவர் கொடுத்துருக்காரு, அந்த டைரக்டரே கொடுத்துருக்காரு.
ம் டைரக்டரே கொடுத்துருப்பாரு.
அவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாப்புல. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வட சென்னையோட அந்த பாடி லாங்குவேஜ் அப்படியே பண்ணியிருப்பாப்புல.
வட சென்னையோடைய
பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், இந்த டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பெர்ஃபெக்டாக பண்ணி. இந்த பக்கம் வாழை பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி சைடில் இருக்க அந்த ஸ்லாங்கு லாங்குவேஜ், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன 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 விஷயங்கள்லாம் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாப்புல. அப்படி அதாவது ஒரு நடிகராக இருக்கிறவர் வந்து முதல்ல அப்சர்வேஷன் வேணும். ஒரு கேரக்டர் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து உள்வாங்கி அதை அதுக்கு தனக்கான ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ நீங்கள் raguvaran சொல்லுவாங்க.
ம்
raguvaran என்ன பண்ணுவார்னா, ஒரு கேரக்டரை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த கேரக்டருக்கு ரெஃபரன்ஸ் எடுப்பாராம். ஒரு பத்து ரெஃபரன்ஸ். ஹாலிவுட்டில் ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சார் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாளை காலைல போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போக மாட்டாராம். இந்த போலீஸ் ஆஃபீஸர்ல எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க வித்தியாசமாக? இப்போ ஹாலிவுட்டில் யார் பண்ணியிருக்கிறா, அப்புறம் தெலுங்குல யார் பண்ணியிருக்கிறா, ஹிந்தியில் யார் பண்ணியிருக்கிறா, ஹிந்தி தமிழ்நாட்டில் வேறு யார் யார் பண்ணியிருக்காங்க போலீஸில். அவர் உடனே அந்த ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு போய் இவர் சொல்லுவாராம், சார் இந்த மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்னா அப்படியே யூனிஃபார்ம் போட்டு வர மாதிரி இல்லை, நான் ஒரு போலீ ஒரு படத்தில் ஒரு ஒரு கேரக்டர் வந்து ஒரு ரவுடித்தனமான ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அடாவடியான ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்போ அப்படின்னு ஒரு கேரக்டர் சொல்கிறாங்க raguvaran. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு அடாவடியான சப் இன்ஸ்பெக்டர், ரவுடித்தனமான சப் இன்ஸ்பெக்டர்னா நார்மலாக யூனிஃபார்ம் போட்டு பைக்கில் வந்து நல்லா இருக்கா சார்? அவன் வந்து யூனிஃபார்மே சட்டை கழட்டி விட்டுட்டு காலை தூக்கி வந்து மேலே பைக்கில் வச்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு இவராக அதை வந்து இவர் இவர் ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு.
இப்படி சொல்லி நீ தான் பண்ணது அது. ஓகே.
பண்ணிட்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பண்ணி காமிச்சிருக்காரு. சார் இந்த மாதிரி நான் வர்றேன் சார், இவன் வந்து அடாவடியான ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, அப்படி எப்படி இருப்பான், ஷர்ட் பட்டன்லாம் கழட்டி விட்டுட்டு கார் பைக்கில் வந்து அந்த புல்லட்டில் மேலே தூக்கி காலை வச்சுக்கிட்டு இப்படி வர்ற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பண்ணி காமிச்சிருக்காரு. அப்போ அது வந்து ஒரு டெடிக்கேஷன். ஏறக்குறைய அந்த மாதிரி தான் kalaiyarasan நான் பார்க்குறேன். ஒவ்வொரு கேரக்டருக்கும் அந்த எனக்கு தெரிஞ்சு ஹோம்ஒர்க் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். நிறையா நிறையா அந்த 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 ஸ்டடி பண்ணுறாரு, அந்த மக்களை பார்க்குறாரு, அந்த பாடி லாங்குவேஜை பிடிச்சி பாடி லாங்குவேஜை பிடிச்சி பண்ணுறது பெரிய விஷயம். நிறைய நம்ம சொல்லலாம், சிவாஜி கணேசன் அவர்களை சொல்லலாம், நிறைய சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டரில் வந்து மூணு கேரக்டர் பண்ணிப்பார், ஒரே ஸ்க்ரீனில் மூணு பேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும், ஒரு கேரக்டர் சும்மா இருக்கும், இன்னொரு கேரக்டர் முடிச்சு நடிக்கும்.
ம்.
இந்த மூணு கேரக்டர் சும்மா தான் இருக்கும் அப்படின்றது அவருக்கு தெரியும். எடுக்கிறப்பயே சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கேரக்டர் இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது ஏதாவது வந்து ப்ரிப்பேர் ஆகும் இல்லையா, அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ அந்த மாதிரி மைனூட்டாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட பண்ணுவார். எனக்குரிய அந்த மாதிரி தான் kalaiyarasan நிறைய சின்ன சின்ன விஷயத்தை கூட நோட் பண்ணி பண்ணுறது. அதை பேசிட்டு திரும்புகிற டைலாக்காக இருக்கட்டும், பார்க்குற மாடுலேஷனாக இருக்கட்டும், அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அது நார்த் மெட்ராஸாக இருக்கட்டும், சவுத் தமிழ்நாடாக இருக்கட்டும், கொங்கு பகுதியாக இருக்கட்டும், இல்லை அங்கே தூத்துக்குடி திருநெல்வேலியாக இருக்கட்டும், அதை கரெக்டாக அந்த இதை பிடிச்சி பண்ணுறாரு.
ஆனா அவ்வளவு தூரம் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு அந்த படத்துல அந்த எந்த படம் வருதோ அந்த படத்துல அந்த கேரக்டர் கொஞ்ச நாள் நம்ம ரசிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கலையரசனா அவருடைய அவருக்கான அந்த இடம் வந்து இன்னமும் கிடைக்கலன்ற மாதிரி தான்.
இல்லை வருத்தம் தான் உண்மையிலேயே. kalaiyarasan நல்ல நடிகர் தான், அவர் ஏன் சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க தமிழ் சினிமாவில்ங்கிற ஒரு கேள்வி.
ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலயும் வேற என்ன எப்ப பார்த்தாலும் செத்துற மாதிரியே காட்டுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
செத்துற மாதிரி காட்டுறாங்கன்னு வார்த்தை, ஏன் ஏன்டா சாக வைக்கிறீங்கன்ற மாதிரி கூட கேட்டிருப்பாப்புல. அது என்னமே தெரியல. சினிமாவில் ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவர் படம் முழுக்க போலீஸ் ஆஃபீஸர் தான். ஒரு தெரிஞ்ச நண்பர் கூட இருந்தார், போலீஸ் ஆஃபீஸர் ஒரு படத்தில் நடிச்சார். அவர் இப்போ படம் பண்ணி ஹிட் ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, சார் நான் டெய்லி காலைல எழுந்து குளிச்சு யூனிஃபார்ம் போட்டுறேன், ஏதாவது ஒரு படத்தை கூட்டு போயிடுறாங்க. அப்படிதான் சினிமாவில்
இல்ல ஒரு சில பேர் அந்த மாதிரி போலீஸ் ட்ரெஸ் எதுக்கு அவங்க காஸ்டியூம் வாங்கி நானே வாங்கி தைச்சிக்கிட்டு.
நானே வச்சிருக்கேன் அப்படின்ட்டு போட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இப்போ கலையரசனுக்கு ஏறக்குறைய அந்த மாதிரி தான். ஒரு படத்தில் அவர் சேர்த்து இறந்த மாதிரி நடிச்சு அவர் ஹீரோவா அந்த படம் ஓடிடுச்சு. இப்போ எல்லா படத்துலையும் அதே மாதிரி வைங்க. சினிமாவே சென்டிமெண்ட்டில் உள்ள ஒரு ஃபீல்டு தான், இண்டஸ்ட்ரி தான். அப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அவர் சொன்ன விஷயம் நம்ம முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, க ரஞ்சித்தினுடைய நண்பர் அப்படிங்கிறதுனால என்னை வந்து தவிர்க்கிறாங்க, ஏதோ ஒரு முத்திரை குத்த பார்க்குறாங்க திரும்ப திரும்பன்னு ஒரு வருத்தத்தோட, நான் இவ்வளவு திறமையுள்ள நடிகராக இருந்தாலும் கூட என்னையே வந்து இந்த மாதிரி ஒரு பிராண்ட் பண்றாங்க அப்படின்னு வருத்தமாக சொல்லியிருக்காரு.
நண்பர்
அது ஏறக்குறைய அது இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் சமீப காலமா ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இந்த மாதிரியான ஒரு ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. யாரு அவர், என்ன பேக்ரவுண்ட், நடிகரை தாண்டி சினிமா அந்த கலைக்கு வந்து மொழி, மதம், சாதி எதுவுமே கிடையாது. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு ஒரு பார்வை சினிமாக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே நல்ல கலைஞர்களுக்கான வாய்ப்பு இல்லாமல் பறி போய்கிட்டு இருக்கு. இதை வந்து தவிர்க்கணும். இதை உடைக்கக்கூடிய வேலையை அங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் தான், இயக்குநர்கள் தான், டெக்னீஷியன் தான் செய்யணும்.
இது தொடர்ந்து அவர் வந்து paranjith படத்துலையும் அண்ட் அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய ஆஹ் மாரி செல்வராஜ் இவங்களுடைய படத்துல நடிக்கிறதுக்கான தாக்கம் தான் இப்படி ஏற்படுதா?
இல்லை, அவர் தான் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, என்னை அந்த மாதிரியான ஒரு முத்திரை குத்தி ஒதுக்கப்படுறாங்க, மற்ற யாரும் பெருசாக வாய்ப்புகள் கொடுக்கறதில்ல. ஒரு அதாவது நடிகரை வந்து நீங்கள் அவர் பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் நீங்கள் அவரை வந்து முதல்ல வந்து க கன்சிடர் பண்ணணும். பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் அவர் படத்தில் புக் பண்ணணும். அவர் யார், அவர் எங்கேருந்து வர்றாரு, அவர் யாருடைய ஃப்ரெண்டு, அவர் யார் படத்தில் நடித்தாருங்கிறதெல்லாம் வந்து பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு நல்ல கலைஞர்களுக்கு, நல்ல டெக்னீஷியன்ஸ்க்கு அலை டெக்னீஷியனுக்கு அழகு கிடையாது. அவருடைய திறமையை பார்த்து அவர் உங்கள் படத்துக்கு கேரக்டருக்கு சரியாக வந்தாருன்னா நீங்கள் பயன்படுத்துங்க, நல்லா நடிக்கக்கூடிய நடிகர் தான். அதை விட்டுட்டு நீங்கள் அவருடைய நண்பர்களுக்காக அவரை அவாய்ட் பண்ணுறதுங்கிறத வந்து அது என்ன நியாயம்? அதைத்தான் அவர் பேசியிருக்காரு. ஒவ்வொரு எல்லாருக்கும் ஒரு சித்தாந்தம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கும். தனி ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்லாமல் இருப்பாங்க. இவர் அந்த சித்தாந்தத்தில் அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களோட இருக்கிறதுனால இவரை ஏன் நல்ல நடிகரை ஏன் நீங்கள் புறக்கணிக்குங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியும். அவரும் அதான் கேட்டிருக்கிறார்.
பட் ஆனா என்னன்னா, இது இவரை சரியா யூஸ் பண்ணாதது அவங்களுக்கு தான் லாஸ்ன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ தூரம் எல்லாத்தையும் ஒரு ஒரு பாயிண்ட் வைஸ் பாயிண்ட் எல்லாமே பார்த்து அந்த கேரக்டருக்கு என்ன நம்மளால ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ அதை பண்ணக்கூடியவர். அவங்க படத்துல நடிக்காதது அவங்களுக்கு லாஸ்ன்றது மேபி இதுக்கப்புறமாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அண்ட் உங்களுடைய கருத்துக்களை பார்க்குறது ரொம்ப நன்றி சார்.